நான் இப்போது சொல்லப்போகும் இந்த கதை ஒரு கதை இல்ல, இது ஒரு உண்மை. இதை நான் உங்களிடம் பகிர்ந்திருக்க 25 வருடமான பிறகுதான் மனம் ஓரளவுக்கு தயாராயிற்று. இது நடந்த இடம் வனப்பகுதி அருகே உள்ள ஒரு சிறிய தொழிற்சாலைக்குட்பட்ட கிராமம். அந்த இடம் தவிர வேறெங்கும் இந்த சம்பவம் பேசப்படவே இல்லை. ஆனால் அந்த மனிதர்கள், அந்த இரவை கண்டவர்கள் இன்னும் அதை மறக்க முடியாமல் உயிரோடு இருக்கிறார்கள். அந்த பயம், அந்த பயனற்ற உணர்வு, அந்த கடைசி தூசி படலத்தில் விழுந்த உண்மை, இவையெல்லாமே இன்னும் என் நெஞ்சை கிளறுகிறது. இது ஒரு கொலை, ஆனால் அதைவிட மோசமானது ஒரு உண்மை மறைவு. யாருக்கும் தெரியாமல் நடந்த அத்துமீறல், சட்டத்தின் பார்வைக்கே தெரியாமல் போன ஒரு மனித பொறுப்பின் முடிவா, சாமான்யமான ஆணவத்தின் மரணம் என்பதை இதை கேட்ட பிறகு நீங்கள் முடிவு செய்யலாம். நான் அந்த வேளையில் அந்த இடத்தில் பாதுகாப்பு கண்காணிப்பாளராக வேலை பார்த்து கொண்டிருந்தேன். அந்த கிராமம் அப்போதுதான் வளர்ந்து கொண்டிருந்தது. சில லாரிகள், நெடுஞ்சாலைகள், தற்காலிக வீடுகள், மேலும் ஒரு பழைய பண்ணை வீடு. அதுதான் கதையின் முக்கிய இடம். அந்த பண்ணை வீட்டில் ஒரு தொழிலதிபர் குடும்பம் புதிதாக குடிபோனது. ராகவன் அண்ணா. வயது 60 தாண்டியிருந்தாலும் அவர் ஒரு சக்தி வாய்ந்த அமைதியான மனிதராக இருந்தார். அவருக்கு மனைவி இல்லை, ஒரு மகள் மட்டும். கோவிலில் வேலை பார்த்தவர் திடீரென தொழில் ஆரம்பித்து சில வருஷத்தில் செல்வந்தரானவர். ஆனா அந்த மாதிரியான மனிதர்களுக்கு ஒரு பக்கம் இருள் இருக்கும். அந்த இருளை யாரும் கவனிக்க மாட்டார்கள். காரணம், அந்த இருள் கத்தியோடு வராது, அது சிரிப்போட தான் வரும். அவர் வீட்டு வேலைக்காரி மகளாகத்தான் வளர்த்தார் என்று சொல்வதுண்டு. அந்த பெண்ணின் பெயர் கலை. வயசு 17. புன்னகை கொண்ட ஒரு எளிமையான பெண். ஆனால் அந்த புன்னகையின் பின்னால் இருந்த கலக்கம் யாருக்கும் தெரியவில்லை. கலை ஒரு நாள் தெரியாமல் போனால் ராகவனும் ஒரு புகாரும் கொடுக்கவில்லை. ஊரில் சொன்னது, வீட்டிலிருந்து ஓடியிருக்கலாம். ஆனால் கலை மாதிரி ஒரு பாசமும் பயமும் கொண்ட பெண் அப்படி போவாளா? எனக்கு அந்த உணர்வு வந்தது. காரணம், நான் கடைசி முறையாக அவளை பார்த்த நேரம் அது இரவு 10 மணிக்கு மேலாக இருந்தது. சுகாதார கழிவுகளை கழிக்க பக்கத்து காட்டுக்குச் சென்ற போது. அந்த பக்கத்து காட்டை பற்றி நிறைய வதந்திகள் இருந்தது. பேயெல்லாம் இல்லை, ஆனால் அந்த காட்டின் நடுவே ஒரு பழைய கிணறு இருந்தது. மூடி வைக்கப்பட்ட, பயன்படுத்தப்படாத, பட்டாலின் கூச்சலால் நெஞ்சு துடிக்கும் ஒரு இடம். அந்த கிணற்றை ஊரார் மாய கிணறு என்று சொல்வார்கள். ஆனால் அதில் மாயை எதுவும் இல்லை. அதில் மறைக்கப்பட்ட மர்மம் மட்டும்தான். சில வருடங்களுக்கு முன் அந்த கிணற்றில் ஒரு பெண்ணின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது.
விசாரணை நடத்தப்பட்டது. ஆனால் இவ்வளவு நாட்களாக அது மீண்டும் பேசப்படவில்லை. கலை திடீரென்று காணாமல் போன நாளில் நான் எதையோ கவனிக்க தவறவிட்டேன். ஒரு தீபம், ஒரு நிழல், ஒரு சத்தம் எல்லாமே என்னுள் பதிந்திருந்தும் அதை பிணைப்பதற்கான துணிச்சல் இல்லாத காரணத்தினால் அமைதியாகிவிட்டேன். ஆனால் ஒரு வாரம் கழித்து ஒரு நாற்றம் பரவ ஆரம்பித்தது. தொழிற்சாலை பக்கத்து புறவழியில் ஒரு மரக்கன்றுக்கு பக்கத்தில் இருந்தது. எனக்கு தெரியும், இது சாதாரணம் இல்லை. எனக்கு உள்ளே சில விஷயங்கள் புரிய ஆரம்பித்தது. அந்த மரக்கன்றுக்கு கீழே புதைக்கப்பட்ட ஒரு பொருள் இருந்தது. நான் அதை தோண்ட முடியவில்லை. ஆனால் ஒரு வாரத்திற்கு பிறகு அந்த இடத்தில் ஒரு சிறிய குட்டி நாயின் குரல் அந்த நாற்றத்தை தோண்டியது. படர்ந்த பசுமை உள்ள பூமியிலிருந்து மேலே வந்தது ஒரு பெண் உடல். உடனடியாக போலீசுக்கு தகவல். உடம்பு சிதைந்திருந்தது. ஆனால் கண்ணின் சில்லுகள், முடியின் கோடுகள் அனைத்தும் கலைவையே என்பதை உறுதிப்படுத்தியது. ராகவன் இதை கேட்டு வேறு ஊருக்கு ஓடினார். ஆனால் இது ஒரு தப்பிய கலவரம் இல்லை. இது திட்டமிடப்பட்ட கொலை. காரணம் தெரிந்து கொள்ள அதிகாரிகள் வார வாரமாக விசாரணை நடத்தினர். ஆனால் எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. ஆனால் ஒரு நாள் கலை வீட்டில் எழுதிய ஒரு பக்கம் காகிதம் கிடைத்தது. அதை யாரும் வாசிக்க தயங்கினார்கள். ஆனால் நான் அதை வாசித்த போது என் உடம்பே குலுங்கி நடுங்கியது. அந்த கடைசி எழுத்துக்களில் அவர் எழுதியிருந்தார், நான் பயந்து போனேன். நான் என்ன செய்தேன் என்று எனக்கே புரியவில்லை. அந்த இரவு எனக்கு முழுசா நினைவில்லை. என்னை ஏமாற்றினார். என்னை வெறுமனே விட்டுவிட்டு எனது பயத்தை அவரிடம் சொல்லிய போது அவர் சிரித்தார். அந்த சிரிப்புதான் எனக்கு மரணமாகிவிட்டது. அந்த சிரிப்புக்குப் பிறகு என்ன நடந்ததென்று நினைவில்லை. ஆனால் என் உடம்பு என்னை இழுத்து கீழே கொண்டு போயிற்று. அந்த நிலம்தான் எனக்கு உண்மையான இல்லம். இந்த கடைசி வரிகள் என்னை கிழித்து விட்டது. அவர் ஏமாற்றப்பட்ட ஒரு உயிர். காதலாக ஆரம்பித்த அந்த நெருக்கம் ஒரு பயங்கரமாக முடிந்தது. அவருடைய பயத்தை யாரும் கேட்கவில்லை. அவரது குரல் அந்த இருளில் முடக்கப்பட்டது. ஆனால் அந்த இருட்டின் பின்னணியில் நாமும் நம்முடைய மனச்சாட்சி ஒளி இல்லாமல் நிற்கும் போதுதான் அந்த இருள் வெல்லும். ராகவனை கைது செய்யப்பட்டது. ஆனால் தேவையான ஆதாரங்கள் இல்லாததால் நீதிமன்றம் அவரை விடுவித்தது. ஆனால் அந்த ஊர், அந்த மரணம், அந்த உண்மை, இதை யாரும் மறக்கவில்லை. அவர் மீதான விழிப்புணர்வு, அவமானம், இரவுகள் அனைத்தும் அவரை மெதுவாக அழித்தது. 2 ஆண்டுகள் கழித்து அவர் தற்கொலை செய்து கொண்டார். கடைசி கடிதத்தில் எழுதியிருந்தார், நீங்கள்தான் எனக்கு தண்டனை கொடுத்தீர்கள், நீதிமன்றம் அல்ல. இப்போது இந்த கதையை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், ஒவ்வொரு முறையும் ஒரு பெண் வீழ்கிறாள் என்றால் அது ஒரு மனிதனின் அறிவின்மை, கோபம், உரிமை, பாசத்தால் நடக்கும் என்பதற்கு சாட்சிதான் இது.